ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக் பாஸ்தா சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல சுட தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. சுட தண்ணியில் கொஞ்சம் உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் விட்டு தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதி நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கப் பாஸ்தா எடுத்திருக்கேன், அதில் சேர்க்குறேன். பாஸ்தா சேர்த்துட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். பாஸ்தா வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், பார்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா கொதிக்குது. இதில் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. பாஸ்தா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு விடுங்க. பாருங்க, பாஸ்தாயும் சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு வடிகட்டி ஒரு பிளேட்ல ஆற வச்சிடலாம். இங்கே பாருங்க, வடிகட்டிட்டேன். இது ஒரு பிளேட்ல ஆற வச்சிடலாம். இது ஆறட்டும். இப்போ வானல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்தீங்கன்னா ரெண்டு தக்காளி சேர்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மீடியம், அதாவது பெரிய சைஸ்ல ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதேமாரி ரெண்டு தக்காளி பெரிய சைஸ்ல நம்ம எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம ரெண்டு மடங்கா எடுத்தாதான் நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷா வதங்கணும். ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு நான் ஒரு ஸ்பூன் அள சாரி நான் அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்குறேன். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வரணும். நீங்கள் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறதுனா கூட சேர்த்துக்கலாம். இல்லை பொடியாக கட் பண்ணி நல்லா மைய வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மசிஞ்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு நான் உப்பு சேர்த்து நல்லா வதக்குறேன், சீக்கிரமாக வதங்கும் அப்படின்றதுக்காக. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. அப்போ தான் தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சிங்கன்னா தக்காளி நல்லா இதை பாருங்கள், மைய மசிஞ்சு வந்துடும். மீதி இருக்க தக்காளி இதை மாதிரி கரண்டியில் நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தாச்சு.
ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் நம்ம சாஸ் வந்து சேர்க்க போகிறது கிடையாது, பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்க்குறேன். சேர்த்து அதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கி எப்படி மசிஞ்சு குழஞ்சி வந்திருக்குன்ட்டு. அடுத்தது இதுக்கு தேவையான அளவு மசாலா மசாலா பொருள் சேர்க்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா எண்ணெயில் ம வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை முதல்ல சிம்மிலே வச்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா மசி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து முட்டை சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ரெண்டு முட்டை அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க முட்டையை. அடுப்பு முதல்ல சிம்மிலே வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்ச பாஸ்தாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம பாஸ்தாக்கு தனியாக உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது வெங்காயம் தக்காளிக்கும் நம்ம உப்பு போட்டிருப்போம். முட்டை சேர்க்கும் போது முட்டைக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம உப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. பத்தல்னா வேணால் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, சூப்பரான சுவையான எக் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதில் நம்ம கொத்தமல்லி தூவி எடுத்து சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். சூப்பரான எக் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என் சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சூப்பரான எக் பாஸ்தா ரெடி. இதை நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம். Bye friends.